ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் ஆக்ட்ரஸ்லேயே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன் ஆஃப் the நடிகை அப்படின்னு கேட்டால் அது இந்த நடிகையை சொல்லலாம். ஸோ இவங்க கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் இருப்பாங்க, அனுபமா பரமேஸ்வரன். ஸோ இப்போ இவங்க நடிக்கக்கூடிய படங்களுடைய லிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா விட்டுப்பட நடிகைகளே பிச்சை எடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்கார் அனுபமா. ஸோ ஆரம்ப காலத்தில் என்னவோ வந்து நான் கவர்ச்சியெல்லாம் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில நடிகைகள் சபதம் போடுவாங்களே, அதே மாதிரி சபதம் போட்ட நடிகைகளில் இவரும் ஒருத்தர். ஸோ இவரை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். 2015ஆம் ஆண்டு அல்ஃபோன்ஸ் டைரக்ஷனில் வெளிவந்த பிரேமம் படத்தில் ஒரு குறைந்தபட்ச அந்த பட்ஜெட்டில் உருவாகின அந்த படம் வந்து வசூல் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் வந்து நடித்த 3 நடிகைகளில் ஒரு நடிகையாக வந்து இருந்தார். ஸோ அதில் நடித்து ரொம்ப பிரபலமான நடிகை அனுபமா. அது அடுத்து தெலுங்கு, மலையாளம் படத்துலையும் வந்து நடிச்சிருந்தார் அந்த ரீமேக்கில். ஸோ மேலும் வந்து தமிழில் நடித்த கொடி அப்படின்ற படத்தில் நடிச்சதுக்கப்புறம் தமிழ் திரையுலகுக்கு அந்த படத்தின் மூலமாக தான் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. ஸோ இதனை அடுத்து வந்து தள்ளி போகாதே அப்படின்ற ஒரு சின்ன சின்ன படத்தில் வந்து நடித்தார். அதெல்லாம் பெருசாக ஒன்றும் போகலை. இவர் ரைசன் படத்தில் வந்து நடித்ததை அடுத்து அடுத்த ஆண்டு வெளிவரக்கூடிய ரவுடி பாய்ஸ் அப்படின்ற படத்தில் வந்து கதாநாயகனுக்கு அந்த படத்தில் வந்து ரவுடி பாய்ஸ் படத்தில் வந்து லிப்லாக் காட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 செகண்ட் வந்து லிப்லாக் அடிச்சிருப்பாரு. அதோடு மட்டும் இல்லாமல் நெருக்கமான படுக்கறை காட்சிகளும் நடித்து திணற வச்சிருப்பாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அப்படி, நான் வந்து படுக்கறை காட்சிகள், கவர்ச்சியான காட்சிகள் நடிக்க மாட்டேன்னு சொன்னவர். ஸோ அவருடைய நடிகை keerthysuresh மாதிரி தான் இவரும் தன்னுடைய இடையழகை வந்து காட்டாமல் இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காட்ட ஆரம்பிச்சார். அப்புறம் வந்து அந்த குழியை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ சுமார் வந்து இந்த முத்த காட்சிக்கும் படுக்கறை காட்சிக்கும் 50 லட்சம் ரூபாய் அளவுக்கு வந்து வாங்கியிருக்காரு, அதுக்கு மட்டும் தனியாக அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வந்து லீக் ஆச்சு. நம்ம சேனல்லே வந்து போட்டிருக்கோம். ஸோ படத்தில் நடிக்கிறதுக்கு சம்பளமே வந்து 20லேருந்து 30 லட்சம் தான். ஆனால் இந்த மாதிரி படுக்கறை காட்சிகள், அட்ஜஸ்ட்மெண்ட், அப்புறம் வந்து முத்த காட்சிகளுக்கு தனியாக வந்து காசு வாங்கியிருக்காரு. ஸோ அதுதான் வந்து அப்போ நம்ம பேசியிருந்தோம். ஸோ தற்போது சித்து அந்த ஒரு நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய தில்லு 2 அப்படின்ற ஒரு படத்தில், தெலுங்கு படம் இது, தெலுங்கு படம் அப்படின்னாலே மசாலா இருக்கும். ஸோ அந்த படத்தில் வந்து இவருக்கு ஜோடியாக நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்துடைய ஒரு பாடல் வந்து ரொமான்ஸ் காட்சியில் லிப்லாக் முத்தம் கொடுக்கறது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஏன்னா லவ் பேஸ்ட் மூவி அப்படின்றதால முத்த காட்சிகள்லாம் இருக்க தான் வேணும் அப்படின்றது அதுவும் தெலுங்கு சினிமாவில் சொல்லவே வேணாம். ஸோ அந்த இடத்துல முத்த காட்சி முகம் சுளிக்கிற அளவுக்கு வச்சிருக்காரு. இந்த நிலையில அந்த படத்துடைய போஸ்டர் ஒன்று இணையத்தில் வெளியாகி அதை லீக் பண்ணி அதை ஃபேமஸ் ஆக்கணும், இந்த படத்தை பற்றி ஃபேமஸ் ஆக்கணும் அப்படின்றதுக்காகவே லீக் பண்ண மாதிரி இருக்குது அந்த போஸ்டர். ஸோ அந்த படத்தில் அந்த மாதிரி சீன் இருக்குமான்னு கூட தெரியாது. ஆனால் அவ்வளோ மோசமான ஒரு போஸ்டரை அனுபமா வந்து அந்த சித்துவோட மடியில் ஏறி உட்காந்து அந்த செய்வாங்க பத்தியா குதிரை அப்படின்ற மாதிரி நீ வண்டி ஓட்டிப்போ அப்படின்னு சொல்லி ஏறி உட்காந்து செய்வாங்களே, அந்த மாதிரியான ஒரு போஸ்டர் வந்து அதில் முகம் சுளிக்க வைக்கிற அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு. அனுபமா இந்த அளவுக்கு இறங்கி நடிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ரசிகர்கள்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படியோ அந்த தில்லு ஸ்கொயர் அப்படின்ற ஒரு ஃபோட்டோ நியூ இயர்க்கு முன்னாடி நாள் 31 டிசம்பரில் ரிலீஸ் ஆகி பயங்கர ஒரு ட்ரீட் கொடுத்துருக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா பிட்டுப்புற நடிகைகளே வந்தாலும் ஓரம் போங்கப்பா, அனுபமா வராங்க அப்படின்ற அளவுக்கு வந்து இறங்கியிருக்காரு. எல்லாமே வந்து பணம் படுத்துகிற பாடு.
ஸோ பணத்துக்காக பட வாய்ப்புக்காக இறங்கி நடிச்சிட்டு இருக்காரு. எது எப்படியோ நம்ம பிஸ்னஸ் சக்ஸஸ்ன்ற மாதிரி நமக்கு வந்து விருந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம், Telegram சேனலோட லிங்க் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.